உழ்ஹிய்யா கறியை யார் யாருக்கு கொடுக்க வேண்டும்? எவ்வளவு கொடுக்க வேண்டும்?
உல்ஹியாவுடைய கறியை மூன்று பங்குகளாக வைத்து நாம் வழங்க வேண்டும். இந்த மூன்று பங்கு அப்படிங்கிறத வெளிப்படையாக குர்ஆன் ஹதீஸ் இல்லாவிட்டாலும் குர்ஆனுடைய வசனத்தின் மூலம்தான் இமாம்கள் இந்த சட்டத்தை எடுக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், ஃபக்குலு மின்ஹா அப்படிங்கிறான், நீங்க அந்த உல்ஹிய்யா கறியை சாப்பிடுங்க. வஅத்இமுல் கானிஅ வல் முஅத்தர்ர, உங்களிடம் கேட்பவர்களுக்கும் அந்த உல்ஹிய்யா கறியை கொடுங்க, உங்களிடம் கேட்காதவங்களுக்கும் கொடுங்க அப்படிங்கிறான். அப்ப இறைவன் மூன்றாக சொல்லி காட்டான், நீங்க சாப்பிடுங்கிறான். அதான் தனக்காக ஒரு பங்கு அப்படிங்கிறது. மூணு பங்கு வைக்கிறோம்ல, நமக்காக ஒரு பங்கு, நம்முடைய உறவினர்களுக்கு ஒரு பங்கு, ஏழை எளியவர்களுக்கு ஒரு பங்கு. இந்த மூணு பங்கை வைக்கிறது காரணம் இந்த வசனம் தான். நீங்க சாப்பிடுங்க என்கிறான் இறைவன். அது நம்ம சாப்பிடுங்கிறதுக்காக நமக்காக ஒரு பங்கு வச்சுக்கிறோம். அப்ப மக்கள்ல கேட்கக்கூடியவங்களுக்கு ஒரு பங்கு கொடுங்க, கேட்காதவங்களும் கொடுங்க. அப்ப மொத்தம் மூணு பங்கா வச்சு நமக்கு, உறவினர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு. உறவினர்கள் நம்மளை கேட்க மாட்டாங்க, அவங்களும் நம்ம கொடுக்குறோம். அப்ப அதே போல ஏழை எளியவர்கள் நம்ம கேட்டு வருவாங்க, அவங்களுக்கும் நம்ம கொடுக்குறோம். இந்த மூணாக கொடுக்குறோம். இந்த மூணாக கொடுப்பதுங்கிறது ஒரு ஒழுங்குமுறை தானே தவிர கட்டாயம் இந்த மூணு பங்கு தான் வச்சாகணும், அப்படிதான் கொடுத்தாகணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. நான் நமக்கு அதிகமா தேவைப்படுது, மூணுல ஒரு பங்கை விட அதிகமா நமக்கு தேவைப்படுது, அந்த அளவுக்கு குடும்பத்தில் நிறைய உறுப்பினர்கள் இருக்காங்க வைங்களேன், இன்னும் நிறைய கூட வச்சுக்கலாம், நமக்கு தேவைக்கு நிறைய வச்சுக்கலாம். இல்ல நம்ம கம்மியான பேர் தான் இருக்கிறோம், மூணுல ஒரு பங்கே நமக்கு தேவையில்லை, கொஞ்சம் இருந்தா போதும், அவ்வளவு கொஞ்சம் இது மத்தெல்லாம் கொடுத்துடலாம். இது ஒரு முறை தான். அதனால மூணுல இன்னொரு பங்கை உறவினர்களுக்குத்தான் கொடுக்கணும் அப்படிங்கறது இல்ல. உறவினர்கள்ல மூணை விட அதிகமாகவும் கொடுக்கலாம். ஏழை எளியவர்களுக்கு ஒரு பங்கு தாங்கிறது இல்ல, ஒரு முறை தான் இது. யாருக்கு அந்த நேரத்துல எப்படி எப்படி வசதி அப்படி கூட்டியும் கொடுத்து கொள்ளலாம், குறைத்தும் கொடுத்து கொள்ளலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரத்துல இந்த உலகையா கொடுப்பதாக ஒருவர் நேர்ச்சை பண்ணிவிட்டால் அந்த கறியை நேர்ச்சை பண்ணியவர் சாப்பிடக்கூடாது. இப்போ உலகையா கொடுக்கறங்கிறது மார்க்கத்துல சுன்னத்தாக்கப்பட்ட காரியம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்ய சொன்ன ஒரு காரியம், அதை நம்ம செஞ்சுக்கிட்டு வர்றோம், அதை நம்ம சாப்பிடலாம். ஒரு ஆளு நேர்ச்சை பண்ணாரு, எனக்கு இந்த காரியம் ஆயிட்டாக்கா நான் உலகையா கொடுக்கறேன் அப்படின்னு நேர்ச்சை பண்ணிட்டாரு. அந்த காரியம் நடந்துருச்சு வைங்களேன், இப்ப அவருக்கு கடமை. இது நதிர் நேர்ச்சை மூலம் கடமை ஆகிவிட்டதால் யார் நேர்ச்சை பண்ணாரோ அவர் மட்டும் சாப்பிடக்கூடாது, மற்றவங்க எல்லாம் சாப்பிடலாம். இல்ல நேர்ச்சையெல்லாம் பண்ணல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல அந்த அன்னைக்கு உதவியா கொடுங்கண்டு, அந்த மார்க்க அடிப்படையில தான் செய்யறான்னு சொன்னா அவரும் சாப்பிடலாம், வீட்டுல உள்ளவங்க சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடலாம். இந்த மூணுல ஒரு பங்கை தனக்கு எடுத்துக்கிறணும், இன்னொரு பங்கை உறவினர்களுக்கு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும், இன்னொரு பங்கை ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கணும். இது ஒரு முறை. ஏன்னா நான் உதவியா கொடுக்கிறோம்னு சொன்னா இதனுடைய மாமிசம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒரு வழிமுறையை மேறு கூறப்பட்ட அந்த வசனத்தின் அடிப்படையில இமாம்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த உலுஹியா கறியை மூமினானவர்களுக்கு தான் நம்ம கொடுக்கணும். எப்படி ஜக்காத்து ஃபித்ரா மூமின்களுக்கு மட்டும்தான் கொடுக்கிறோமோ அந்த மாதிரி தான் இந்த உல்ஹிய்யா கறியையும் மூமின்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். இல்லைங்க, மூமின்கள் அல்லாதவங்க எல்லாம் வேண்டியவங்க எல்லாம் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் ஏதாவது கொடுக்கணுமா அந்த அன்னைக்கு அப்படின்னு நினைச்சுங்களாக்கா விலைக்கு வாங்கி கறி கொடுங்க. விலையில கடையில விற்கிறதுல அதை வாங்கி கொடுக்கலாம். அல்லது இப்படி கொடுப்பதற்காக தனியாக ஒரு ஆடா இருக்கலாமே தவிர உல்ஹியாங்கிற எண்ணத்துல நம்ம அறுக்கிறோம்ல, அதை மூமின்கள் அல்லாதவர்களுக்கு நாம் கொடுக்க கூடாது. மூமின்களுக்கு மட்டுமே கொடுக்க வேண்டும் என்கிற சட்டத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.